வணக்கம் ஆன்மீக அன்பர்களே, நாம் இன்று காணவிருக்கும் பதிவு சத்ரு நாசம், அதாவது எதிரியை நாசம் செய்யக்கூடிய, சத்ருவை அழிக்கக்கூடிய, சத்ருவை ஒழிக்கக்கூடிய ஒரு அற்புதமான காஞ்சுரை என்று சொல்லக்கூடிய வெட்டிவேர் மூலிகையை கொண்டு செய்யக்கூடிய ஒரு அற்புதமான மந்திர பிரயோகத்தை தான் நம்ம இந்த பதிவில் பார்க்கவிருக்கிறோம். ஆகவே இந்த பதிவினை காணும் நண்பர்கள் இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், நண்பர்களுக்கும் ஷேர் செய்து கொள்ளுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உடன் இந்த பெல் பட்டனும் சேர்த்து அழுத்திக் கொள்ளுங்கள். அப்பொழுது நான் தொடர்ந்து போடக்கூடிய அந்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷன் பதிவில் வந்தடையும், நீங்களும் பார்த்து பயன்பெற முடியும். அதாவது சத்ரு சத்ரு என்று நீங்கள் முடிவு எடுப்பதற்கு முன்பாக உண்மையிலேயே அவன் உங்களுக்கு சத்ருவா, அவரால் நீங்கள் உண்மையிலேயே பாதிக்கப்பட்டிருக்கிறீர்களா, அல்லது தொடர்ந்து துன்பம் தரக்கூடியவனாகவும் பொருளாதார ரீதியாகவும் மனம் ரீதியாகவும் எல்லா வகையிலும் நீங்கள் தொடர்ந்து துன்பப்படுகிறீர்கள் ஒரு சத்ருவால் என்றால் அவன் உண்மையில் சத்ருதான். ஆனால் ஏதோ சில காரணங்களுக்காக வாய்ச்சண்டை அல்லது மனக்கசப்புகள், விரோதம் இவைகளை நாம் மறந்து புறம் தள்ளிவிட வேண்டும் என்று அன்றி அதை ஒரு பொருட்டாக நினைத்து அவன் மீது வஞ்சம் கொண்டு அவனை சத்ருவாக எண்ணி அவர்களுக்கு தீங்கு நினைக்கக்கூடாது. இதுதான் மனிதனுடைய இயல்பு. ஆகவே ஒருவனால் நீங்கள் நிச்சயம் தொடர்ந்து எல்லா வகையிலும் துன்பப்படுவீர்களானால், அவனால் உங்களை எதிர்கொள்ள முடியவில்லை எனால் அவனை சத்ருவாக கருதி இப்படி சத்ரு பிரயோகங்களை நீங்கள் பிரயோகம் செய்யலாம். அதாவது இதற்கு எட்டி என்று சொல்லக்கூடிய காஞ்சுரை, அதாவது எட்டி பழுத்தால் என்ன, ஈயாதோர் வாழ்ந்தால் என்ன. அதாவது எட்டி மரத்தில் இருக்கக்கூடிய அந்த பழமானது பழுத்து பார்ப்பதற்கு மிக அழகாக இருக்கும். ஆனால் அது சுவைப்பதற்கு சாப்பிடுவதற்கு உபயோகப்படாது. ஏனெனில் கசப்புகளிலேயே மிகவும் கொடிய கசப்பு எட்டி கசப்பு என்று கூறக்கூடிய அந்த எட்டி பழம்தான். ஆகவே அதை பறவைகள் கூட அதை உண்பது கிடையாது, அவ்வளவு கசப்பு முக்கியது. ஆகவே அப்படி எட்டி பழுத்தால் என்ன, ஈயாதோர் வாழ்ந்தால் என்ன. அதாவது ஒருவருக்கும் ஒரு உதவியும் செய்யாத மனிதன் வாழ்ந்தும், அதாவது அவன் பயனற்ற பிறவி என்று பொருள். ஆகவே அப்படிப்பட்ட அந்த எட்டி தான் காளியினுடைய அம்சமாக இருக்கிறது. எட்டி என்பது மிகவும் கொடிய கசப்புத்தன்மை. ஆகவே எப்படிப்பட்ட விஷங்களாக இருந்தாலும் அந்த விஷங்களை முறிக்கக்கூடிய தன்மை அந்த எட்டி மரத்திற்கும் எட்டி வேருக்கும் இருக்கிறது. இப்படி விஷத்தன்மையோடு, அதாவது மனிதனுடைய குரூர பார்வைகளால் எதிரிகளால் ஏற்படக்கூடிய அந்த விஷத்தை கூட முறிக்கக்கூடிய ஆற்றல் இந்த எட்டி மரத்திற்கு உண்டு. ஆகவே சிறிய எட்டி வேர்களை மட்டும் இதற்கு பயன்படுத்திக் கொள்ளுங்கள். முதலில் இதற்குண்டான மந்திரமானது என்ன? ஓம் அரஹரா நம சிவாய பூதம் போல் பொங்கி புலி போல் முழங்கி நாகம் போல சீறி நமன் போல் வருவோரை நாவடங்க கட்டினேன் இன்னார் மகன் இன்னாரை ஓம் நசி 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 என்று இந்த மந்திரத்தை கூறி காஞ்சொறி என்று சொல்லக்கூடிய அந்த எட்டி மரத்தினுடைய வேர், அதாவது மரமாக இருக்கக்கூடிய அந்த வேரை எடுப்பது சிரமம். ஆகவே சிறு செடிகள் முளைந்திருக்கும். அந்த சிறு செடியை கத்தி கொண்டு ஒரே வெட்டாக வெட்டி அந்த வேரை பிடுங்கி கிழக்கும் மேற்குமாக வீசி எரிந்திட வேண்டும். இதை எரிவதற்கு முன்பாக அந்த எட்டி அந்த வேருக்கு காப்பு கட்ட வேண்டும். அதாவது எதிரினுடைய பெயரை ஒரு துண்டு சீட்டில் எழுதி அதை காப்பாக அந்த செடிக்கு கட்டி இந்த மந்திரத்தை நீங்கள் ஓதி வெட்ட வேண்டும். அதாவது பொதுவாக இந்த மந்திரத்தை ஒரு 1008 உரு இயற்றி முதலில் சித்தி செய்து கொண்டு பிறகு நாம் என்று அதை பயன்படுத்துகிறோமோ அன்றைய நாளில், அதாவது மாரடத்திற்கு இப்படிப்பட்ட செயல்களை செய்வதற்கு சனிக்கிழமை சனி ஓரையில் செய்வதுதான் சிறப்பு. ஆகவே சனிக்கிழமை காலையில் வரக்கூடிய அந்த சனி ஓரை 6 மணிலிருந்து ஒரு 7 மணிக்குள்ளாக சூரிய உதயத்தை பொறுத்தது மாறுபடும். அப்படி பார்த்து கொண்டு அந்த சனிக்கிழமை தினத்தில் காலையில் இந்த எட்டி வேருக்கு காப்பு கட்டி, அதாவது காப்பு என்பது ஒரு கருப்பு நூலில் ஒரு தாளில் அவர்களுடைய பெயரை, அதாவது சத்துருடைய பெயரை எழுதி சுருட்டி அதை அந்த மூலிகைக்கு கட்டி பிறகு ஒரே வெட்டாக வெட்டி வேரையும் அந்த தழைகளையும் தனித்தனியாக கிழக்கு மேற்குமாக எரிந்து விட வேண்டும். இவ்வாறு எரிந்து விட்டால் நமக்கு துன்பம் தரக்கூடிய அந்த சத்துரு அன்றைய நாள் முதல் நாசமடைவான். ஆகவே அவனுடைய செயல்கள் நம்மளை எவ்விதத்திலும் பாதிக்காது, அவன் முற்றிலும் பாதிப்படைவான். ஆகவே இந்த மந்திரத்தை மட்டும் நீங்கள் சிவபெருமானை மனதார நினைத்து சிவபூஜை செய்துவிட்டு பிறகு ஓம் அரகரா நம சிவாய பூதம் போல் பொங்கி புலி போல முழங்கி நாகம் போல சீறி நமன் போல் வருவோரை நாவடங்க கட்டினேன். இங்கே இந்த இன்னார் மகன் இன்னார் என்ற இடத்தில் உங்களுடைய எதிரினுடைய தகப்பனார் பெயரையும் அதற்கடுத்து அவனுடைய பெயரையும் உச்சரித்து இன்னார் மகன் இன்னாரை ஓம் நசி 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 என்று அந்த சொல்லிவிட்டு பிறகு அந்த வேரை வெட்டி எறிந்து விட வேண்டும். இவ்வாறு செய்தால் சத்ரு எப்பேற்பட்ட சத்ரு வந்தாலும் நசிக்கப்படுவான், அழிக்கப்படுவான். அவனால் மீண்டும் உங்களுக்கு எவ்வித துன்பங்களும் துயரங்களும் ஏற்படாது. ஆகவே ஒரு எளிமையான முறைதான். ஆகவே இதை நீங்கள் செய்து பயனடைவீர்கள் என்று கூறி மீண்டும் அடுத்ததொரு நல்ல பதிவு உங்களுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.